விளாக்கு கிடைக்கியோ? நீ விளாக் எடுத்துட்டியா? மறுபடி இப்படி வச்சு.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தோரணமலை முருகன் கோவில் தான். ஸோ இதுக்கு முன்னாடி எப்போ வந்தோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் கல்யாணம் முடிஞ்ச அப்போது ஒரு 1 வீக் கிட்ட வந்தோம்னு நினைக்கிறேன். கல்யாணம் முடிஞ்சு மொதல் வெள்ளிக்கிழமை வந்தோம். இப்போ வந்துட்டு ஆமாம்.
முருகரை தூக்கிட்டு வந்தாச்சு. ஏன்னா அங்கே பாரு.
செசுக்குட்டி, சாமி எப்படி கும்பிடுவோம்?
சாமி எப்படி கும்பிடணும்?
சாமி எப்படி கும்பிடணும்?
சாமி கும்பிடு. சாமி கும்பிடு செசு. சாமி அந்த இருக்கு பாரு, சாமி கும்பிடு.
பையன் கும்பிட மாட்டேங்கிறான்.
அதை நாங்கள் மேலே போய் கும்பிடுற மாதிரி வீடியோ எடுத்துக்கிறோம். வாங்க,
வீடியோ எடுத்தா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறான் இப்போ.
அதில் ஒரு பெரிய ரிஸ்க் என்னன்னா, அர்ச்சனை தட்டில் போடுறதே கூட 5 பைசா எடுத்து வராமல் இருந்தாச்சு. ஃபுல்லாக ஜிபே.
எல்லாமே ஜிபேல இருக்கு.
நம்ம சாமிக்கும் அவர் முருகருக்கு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஜிபேல போட்டால் தான் தரிசனம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். காலங்கள் அப்படி மாறிக்கிட்டு இருக்கு. சரி வா போகலாம்.
ம் சரி.
பூஜை தட்டு வேணுமா?
ம் கொடுத்துருங்களா.
மல்லிகைப்பூ ஒரு 100 ரூபாய்க்கு அங்கே.
இது வேணுமா பூஜை தட்டு? வேற பூ என்ன பூ வேணும்?
மல்லிகைப்பூ.
எவ்வளோ வேணும்?
கோயிலுக்கு வந்து ஒரு காமன் நேரம் ஆகுதுன்னு உள்ளே போகலன்ல. பே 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 பேன்னு என் மோகனும் பார்த்துட்டே இருக்கேன். என்னடா நடக்குதுங்க?
என்ன உங்கள்கிட்ட கேர் பண்ண உங்கள்கிட்ட கிடையாதுல்ல?
நீ வையடா, இங்கே கேமரா பார்த்துட்டு. அது வெயில் அங்கே நீ இருந்து அடிக்கல, அப்படி தான் இருக்கும். இங்கே இருந்து இங்கே நீ தான் கிளியர் இருக்கும். சரி இங்கே பாரு.
செசுக்குட்டி அங்கே பாரு.
இங்கே பாரு.
அங்கே.
இந்த நீ பேக் கேமரா வேணா வீடியோ எடுத்துட்டே வா. அந்த ஆமாம்.
பேக் கேமராலையா? அடி நீங்கள் நடந்து போவீங்க, நான் உங்களை வீடியோ எடுத்துடணுமோ?
அடிதான் உனக்கு.
ஆ.
இந்த ஆங்கிள் ஒரு ஆங்கிள் எடுத்துரு.
நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டேன். தம்ப்நெயிலுக்கு யூஸ் ஆகும்ல. போதுமா? போதுமா?
மறுபடியும் உள்ளே போகிறது ஒவ்வொரு மணி நேரத்துக்கு மேலே போகிற வரைக்கும் ஒவ்வொரு காட்டு.
ம்.
ஒவ்வொரு சைடுக்கும் ஒவ்வொரு வீடியோ போட்டு ரெண்டு வீடியோ போட போச்சு. இனிமேல் லைட்டாக வீடியோ எடுத்துக்க.
நான் எடுத்துகிட்டே தான் வரேன். செஸ்ஸு குட்டி, குட்டிமா.
அங்கே பாரு. அடியில அடியில வா.
ஐ. சிச்சிரு.
வா, சாமி கும்பிட போவோம் வா. ஆ ஏறுங்க. வா வா வா.
பா, ஃபோன் ஆஃப் பண்ணிடவா.
எங்க வராங்கள?
வாங்க.
ஏய்
ம், சாமி அங்கே பாரு.
ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம விநாயகருக்கு வந்துட்டு அருகம்புல்லும் மாலையும் எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம்.
செசகுட்டி உடனே சாமி பார்க்க பாரு. சாமி கும்பிட்டுக்க.
இப்போ வந்துட்டு நம்ம மேலே போக போகிறோம். மேலே போய் வந்துட்டு அர்ச்சனை பண்ண போகிறோம்.
முருகா
செஸ்ஸுக்குட்டி இங்கே பாரு, இங்கே பாரு.
இல்லை ஏன் பொட்டை பார்க்க. ஓ
ஹாயா, விலாகு பாதியே வந்துட்டு இப்போ வந்து ஹாயா. குட்டிமா இங்கே பாரு. ஹெய்.
சிசி இங்கே குருவி குருவி குருவி.
சரி ஓகே, நம்ம போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடலாம்.
வா, நான் இதில் வச்சு ஒரு வீடியோ எடுக்க போகிறேன். ஆ, அது இப்படி காமிக்கணும். பின்னாடி முருகர் இருக்கார். செங் செங் அந்த பின்னாடி இருக்காரா திருதாரா? ம், என் கையில ஒரு முருகர் இருக்கார்.
குட்டி முருகர்னா
குட்டி முருகர் இவர். இந்தா.
செஸ்ஸுக்குட்டி நல்லா ஜாலியாக பாருங்க. அவங்க அப்பா மேலே ஏறி உட்காந்து நல்லா ஜாலியாக மேலே வராரு.
சின்ன பிள்ளைல எல்லாருமே இந்த மாதிரி இங்கே வராமலாம் நினச்சிருப்பான்.
ஏய்
நம்ம என்னைக்கிட்ட அந்த மாதிரி பிள்ளைகளை கூப்பிட்டு வரேன்னு நான் வந்துட்டேன்.
நீ கொஞ்சம் பின்னாடியே வா, அப்பதான் கவர் ஆகும்.
ஏ
ஏய்
இன்னும் பழங்களாக இருக்கு.
ஏதோ ஒரு காவாசி நடந்து வந்திருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே மூச்சு மூச்சுன்னு இழைக்குது.
முடியல ஐயா. அம்மா
இங்கே ஒன்று சுற்றி விழ போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன் நீ நக்கலா சிரிக்கேன்?
சிரிப்பு கூட கொஞ்சம் திக்கு, ஏன்னு தெரியல. பேக்ரவுண்ட் ஆனால் செம்மையாக இருக்குது.
ம்,
செஸ்ஸு குட்டிங்க வா, குப்பைக்குள்ள என்ன பண்ணுற? ஹோய் செஸ்ஸுக்குட்டி. ஒரு வழியாக மேலே வந்து தோரணமலை முருகனை தரிசனம் பண்ணியாச்சு.
அவ்வளோதான். சாமி கும்பிட்டாச்சு தோரணமலையில். என்னம்மா தம்பி பட்டை அடிச்சவனே எங்க வா. இதையும் மூஞ்ச காமிச்சிரு வீடியோல. முருகர் சங்கடத்தை போக்கிட்டாரா? போக்கியிருப்பார், போக்கியிருப்பார். காலை ரெண்டையும் நல்லா நோக்கியிருப்பார். இதான் அந்த அங்கோட்டு வேலை உட்காரலாம், நல்லா இருக்கும். கோயிலில் சுற்றி வேலை நடந்துகிட்டு இருக்கு. டெய்லி நார்மலாக ஏறிட்டு வர நமக்கு கூட ஒன்றும் இல்லை. இதெல்லாம் ரெண்டு மூடை மூணு மூடைன்னு தூக்கிட்டு வருது. கிரானைட்டா மலையை தான் நொறுக்கி போட்டிருக்காங்களான்னு தெரியல. ஒரு நாள் கூடி கீழோடி இறங்கும்போது சைட்லலாம் மழை இருந்துச்சு, மழையை காணுமே. பின்னாடி ஒரு மலை மிஸ்ஸிங்கு. சுனைக்கு போமா? எங்கள் ஊரில் மலை மேலேயே கிணறு உண்டு. வாங்க சுனைக்கு போயிட்டு வருவோம் வாங்க.
தோரணமலையை வெளியூரில் இருக்கேன் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ மூலமாக பார்த்துக்குது. அடிக்கடி இப்படியே போட்டிருக்கணும். கீழே இருந்து ஒரு பேரும் மேலே வந்துக்கிட மாட்டான். இப்போ இடிச்சிட்டு கெட்டிட்டாங்க. இன்னும் என்னமோ கெட்டிகிட்டு இருக்கு அந்த சைடுலாம். நம்ம அப்படியே நைஸாக சுனைக்கு போயிட்டு தேன் கூடு காமிக்கிறேன். ஒரு 3 தேன் கூடு இருக்குது. தேன் கூடை பார்க்கலாம் வாங்க. இதான் நம்ம ஊர் சுனை. அங்கே தேன் கூடு இருக்குது. எவன் கண்ணுக்கு தெரிஞ்சுன்னா பாருங்க. 1 2 3 தேன் கூடு இருக்குது. அந்த ஒன்று இருக்கா? இதில் 2 தேன் கூடு இருக்குது. இங்கே ஒரு தேன் கூடு இருக்குது. இது சொனை. சொனையில் தண்ணி குடிச்சாச்சு. நான் வேறு பட்டையை வேறு அழிச்சுப்பிட்டேன், மறந்து போய். நம்மளால் என்னமோ பண்ணிகிட்டு இருக்காரு. யோ என்னையா பண்ணிதாரு? இங்கே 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 இங்கே.
சாமிலாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
வீட்டுக்கு போகல, வாசல்ல நிற்கிறோம், கிளம்ப போகிறோம்.
வீட்டுக்கு போக போகிறோம். சாமி கும்பிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு
சேட்டப் பண்ணுறான் பையன்.
தம்பிக்கு வேற பால் முடிஞ்சிருச்சு.
போதும் தானே வண்டி எடுத்து போல.
இங்கே பக்கத்தில் இருக்க கடையில் பால் வாங்கிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம்.
சும்மா போட்டுக்கிட்டு நம்மகிட்ட டென்ஷன்.